அனகாபுத்தூரில் கழிவுநீர் குழாய் பதிப்பதற்காக தோண்டப்பட்ட பள்ளங்கள் பல மாதங்கள் ஆகியும் சரிவர மூடப்படாததை கண்டித்து தேமுதிக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. குழாய் பதிப்பதற்காக முக்கிய சாலைகளிலும் தெருக்களிலும் பள்ளங்கள் தோண்டப்பட்டுள்ளது. ஒரு சில இடங்களில் பணிகள் முடிக்கப்பட்ட நிலையிலும் அங்கு தோண்டப்பட்ட பள்ளங்கள் பல மாதங்கள் ஆகியும் சரிவர மூடப்படாத நிலையில் காணப்படுவதால் தினசரி பல வாகனங்கள் விபத்துக்குள்ளாகி வருகிறது. இந்நிலையில் இந்த அவல நிலையை கண்டித்து தேமுதிக பகுதி செயலாளர் மகாதேவன் தலைமையில் கண்டன நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட செயலாளர் அனகை முருகேசன் கண்டன உரை நிகழ்த்தினார். மக்களின் அடிப்படை பிரச்சினைகளை தீர்க்காத மாநகராட்சியை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டது. இதில் நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர். ஆர்ப்பாட்டத்திற்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான தேமுதிக மாவட்ட செயலாளருமான அனகை முருகேசன் கூறுகையில், அனகாபுத்தூர் பகுதியில் கழிவுநீர் குழாய் பதிக்கும் பணிக்காக தோண்டப்பட்ட பள்ளங்கள் பல மாதங்களாக சரிவர மூடப்படாததால் சாலைகள் முழுவதும் குண்டும் குழியுமாக உள்ளது. இதனால் தினம்தோறும் விபத்துக்கள் ஏற்படுவதாகவும் பள்ளி செல்லும் பள்ளி மாணவர்கள் கடுமையாக அவதிப்படுவதாக குற்றம் சாட்டினார். இது குறித்து அதிகாரிகளுக்கு பலமுறை புகார் அளித்தும் எந்த நடவடிக்கை எடுக்காமல் கவுன்சிலர்கள் மணல் கொள்ளையிலேயே கவனம் செலுத்துவதாக குற்றம் சாட்டினார். ஆர்ப்பாட்டத்தில் திரளான பொதுமக்களும் தேமுதிகவினரும் கலந்து கொண்டனர்.
கழகத்துடைய பொதுச் செயலாளர் என்னுடைய அண்ணியார் திருமதி premalatha விஜயகாந்த் அவருடைய ஆணைக்கிணங்க அனகாபுத்தூர் பகுதி தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக இன்றைக்கு அனகாபுத்தூர் பகுதியில் அனகாபுத்தூர் குன்றத்தூர் குன்றத்தூர் அனகாபுத்தூர் பம்மல் பல்லாவரம் சாலையை இணைக்கின்ற முக்கியமான சாலையை விரிவுபடுத்தி அதை உடனடியாக மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்று வலியுறுத்தியும், அதே நேரத்தில் இன்றைக்கு பாதாள சாக்கடை திட்டம் என்கிற பெயரில் இன்றைக்கு இந்த மெயின் சாலையை உடைத்து பைப் லைன் போடுறேன்னு சொல்லி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ரோடு ஃபுல்லாகவே இன்றைக்கி படு மோசமாக இருக்கிறது. அதை உடனடியாக சீர் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக தமிழ் திமுக அரசையும் அதே போல் தாம்பரம் மாநகராட்சி நெடுஞ்சாலைத்துறையை கண்டித்தும் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக இதை உடனடியாக சீர் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த பகுதி மெயினான பகுதியாகும். குன்றத்தூர் பல்லாவரம் இணைக்கிற சாலை என்ற காரணத்தினால் இவங்க தோண்டி போட்டு பள்ளமாக இருக்கின்றனால வாகன ஓட்டிகளும் சரி, அதே போல் படிக்கின்ற மாணவர்களும் சரி, யாருமே இந்த சாலையை கடக்கிறதுக்கு இன்றைக்கு அனகாபுத்தூர்லேருந்து பல்லாவரம் போனால் ஒரு மணி நேரம் ஆகிறது.
அதே மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. பெரிதும் மக்கள் பாதிக்கின்றாங்க. இதை உடனடியாக அரசு கவனத்துக்கு கொண்டு வந்து சென்று இதை டெண்டர் எடுத்ததன் மூலமாக நெடுஞ்சாலைத்துறையை உடனடியாக இதுக்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தான் சொல்கிறோம். ஏன்னா இது வந்து இதில் இந்த பகுதியில் பகுதியில் அமைச்சர் இருக்காங்க. அமைச்சருடைய வீடு அங்கே தான் இருக்குது. இன்றைக்கி பல்லாவரத்துலேருந்து அவர் ரெண்டு முறை நான் பார்த்தேன். ரெண்டு முறை அவர் கடந்து போகிறது அவருக்கே கஷ்டமான ஒரு சூழ்நிலை இருந்தும் இதையே அவர் கவனிக்க மாட்டாருங்கிறத எங்களுக்கு வேதனையாக இருக்கிறது. ஏன்னா அவர் வந்து இந்த பகுதியில் போய் பார்க்குறாரு, மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கிறாங்க, எந்த அளவுக்கு டிராஃபிக் ஜாம் ஆகுது, இங்கெல்லாம் கீழே விழுந்து வாகனத்தில் செல்வெல்லாம் கீழே விழுந்து குழந்தையோட விழுந்து படிக்கின்ற மாணவர்களை எடுத்து பள்ளிக்கு செல்கின்ற டூ வீலரை கூட்டு போகும்போது கூட தவறி கீழே விழுந்து அவங்களுக்கு காயம் ஏற்பட்டு எத்தனை பேர் அட்மிட் ஆகியிருக்காங்க. இந்த அளவுக்கு பாதிப்பு ஆகிருக்கிறது ஏன் இவரை கவனம் செலுத்த மாட்டேங்கிறது தான் எங்களுக்கு ரொம்ப வருத்தம். இந்த பகுதி மக்கள் ரொம்ப பெரிதும் பாதிக்கிறாங்க. மக்களும் வெளியே சொல்ல முடியாத சூழ்நிலையில இன்னைக்கு மக்கள் பரிதி வச்சுக்கிட்டு இருக்காங்க. வெளியே மழை பெஞ்சுனா வீட்டை விட்டு வெளியே வரக்கூடிய சூழ்நிலையை அச்சப்படுகின்ற அளவுக்கு சேரும் சகதியுமாக இருக்கிறது. இதை உடனடியாக கவனத்தில் கொண்டு இன்றைக்கு தமிழக அரசினுடைய கவனத்தை ஈர்க்க வேண்டும், கவனத்தை ம கவனத்துக்கு கொண்டு வரணும்னா உங்கள் மீடியா கையில் தான் இருக்குது. நீங்கள் கூட இந்த பகுதியில் நீங்கள் வந்து போய்கிட்டு இருக்கீங்க. எந்த அளவுக்கு இன்றைக்கி இளைஞர்கள் மக்கள் பாதிக்கிறாங்கன்னா எங்களை விட மக்களை விட நீங்கள் உன்னிப்பாக மீடியாக்கள் இருக்க நம்முடைய சகோதரர்கள் எல்லாமே பார்க்குறீங்க. நீங்களும் இந்த பகுதியை சார்ந்தவர்கள் தான். எந்த அளவுக்கு மக்கள் பாதிக்கிறான்றதை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இதை உடனடியாக தமிழக அரசும் அதே போல் தாம்பரம் மாநகராட்சி க அவங்க கட்டுப்பாட்டில் இருக்கிற உள் உள் ரோடு, இந்த உள் ரோட்டில் எந்த தெருவுலேருந்து எப்படி போனாலும் அந்த ரோடை வந்து அடைய முடியல. ஏன்னா எந்த எந்த பக்கம் தோண்டி போட்டிருக்காங்கன்ற நம்பிக்கை போக முடியல. அந்த ரோடுடைய பாதாள சாக்கடை திட்டம் வேலை முழுமையாக செஞ்சு அதை உடனடியாக சீர் செய்யறதுக்கு டெண்டர் விட்டவங்க இதுக்கு வேலை செய்யலை. காரணம் அவங்களுக்கு எங்களுக்கு பணம் வரல, டெண்டர் விட்டு அந்த பணம் வந்து சேரலை, நாங்கள் வேலை முடித்தா நாங்கள் பணத்தை எங்களுக்கு தான் கஷ்டம் அப்படின்ற ஒரு நிலையை இருக்கிறதுனால அவங்க ரொம்ப வந்து அந்த வேலையை முழுமையாக செய்து தரல. ரெண்டு பேருக்கு டெண்டர் விட்டுருக்காங்க. இந்த பாதாள சாக்கடை இந்த பகுதிக்கு ரெண்டு பேரும் டெண்டர் இருக்கா, ரெண்டு பேருமே போட்டி போட்டு தோண்டி போட்டுறாங்க. ஏன்னா சேசிபி வாடகை மற்ற இதுக்கெல்லாம் அவங்க வாடகை அதிகமாகனு சொல்லிட்டு அந்தந்த பகுதியில் இது அவங்களுக்கு கொடுத்த ஒதுக்கப்பட்ட சாலையை தோண்டி போட்டுறாங்க. இது வரைக்கும் முழுமையாக அந்த வேலை செய்யலை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி பார்த்தீங்கன்னா ஆட்டோவும் சரி வண்டியில் இந்த பகுதியில் யாருமே போக முடியல, நடக்க முடியாத சூழ்நிலை இருக்குது, அவ்வளோ நிலை இருக்குது. இதை உடனடியாக தமிழக அரசும் அதே நேரத்தில் நெடுஞ்சாலைத்துறை அதே போல் நம்ம மாநகராட்சி நிர்வாகம் உடனே தலையிட்டு இதுக்கு உடனடியாக தீர்வு காணணும்னு சொல்லி வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். இதை வந்து நீங்கள் மக்கள் மத்தியில் மக்கள் பெரிதும் பாதிக்கிறது உங்கள் கையில். நாங்கள் நாங்கள் போராட்டம் பண்ணால் கூட தேமுதிக சார் பண்ணாலும் நீங்கள் வந்து மீடியா கால் மூலிமா கண்டிப்பாக இந்த வேலைகளை துரிதப்படுத்துவதற்கு, வேலைகளை முடித்து கொடுப்பதற்கு, மக்கள் பாதிக்கிற மக்கள் பாதிக்கப்படாத அளவுக்கு நீங்கள் செய்தது கேட்டால் பார்த்தா மூணு நாளைக்கு முன்னாடி இப்போ நேற்று வந்து வா ஊர்வலம் வந்திருக்காங்க. அதாவது ஆட்டோவில் அலௌன்ஸ் பண்ணிட்டு வந்திருக்காங்க. மூணு மாதத்தில் நான் வந்து இந்த வேலையை முடித்து கொடுக்குறேன்ட்டு மூணு மாதத்தில் இன்னும் ரெண்டு வருஷம் அந்த வேலையை முடிக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு வேலை சுணக்கமாக நடக்கு, வேலை முடியலை. இதை உடனடியாக நீங்கள் அரசு கவனத்துக்கு கொண்டு போகிறதுக்கு உங்கள் கையில் இருக்குது. அதே போல் தாம்பரம் மாநகராட்சிக்கு போனீங்களா கூட நிர்வாக கமிஷனர் சரி, மற்ற எல்லாத்துக்குமே அவங்க கவனத்துக்கு கொண்டு போகிறது உங்கள் கையில் இருக்குது. உடனடியாக நம்ம அனகாபுத்தூர் பகுதி மக்களும் பம்மல் பகுதி இந்த பகுதி பெரிதும் மக்கள் பாதிக்கிறாங்க. அந்த கண்கூட அவருடைய பாதிப்பு இல்லாத எல்லாரும் உடனடியாக தீர்வு காணணும் என்று கேட்டுக்கொண்டு வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன்.